Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு ரெண்டு விதமான பைப்பிங் த்ரெட்டை எப்படி வச்சு ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு தான் வந்து பார்க்க போகிறோம். அது முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படின்னா ஒரு லைக் போட்டு பாருங்கள். எத்தனை பேத்துக்கு ஸ்டிச்சிங் பிடிக்கும் நானும் தெரிஞ்சுக்கிறேன். நானும் இதை சொல்லிகிட்டே தான் இருக்கிறேன், ஆனால் லைக்கே வந்து யாரும் போட மாட்டேங்கிறீங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஸ்லீவுக்கு தான் நான் வந்து ஃபஸ்ட்டு பைப்பிங் த்ரெட் வச்சு ஸ்டிச் பண்ணுறேன். அது எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு இதுக்கு பைப்பிங் நூல் வந்து ஃபஸ்ட்டு வேணும். அந்த நூல் வந்து நமக்கு எல்லா சைஸ்லேயுமே கிடைக்கும். ஒரு மீடியம் சைஸு, ரொம்ப சின்ன சைஸு, மீடியம் சைஸு, அதை விட பெரிய சைஸு, அந்த மாதிரி வந்து ரெண்டு மூணு சைஸில் வந்து கிடைக்கும். நெக்ஸ்ட்டு இது வந்து ஸ்லீவுக்கு தான் நான் வந்து இதை அட்டாச் பண்ணுறேன். அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு இன்ச்சுக்கு வந்து ஒரு லென்த்தி கிளாத்து கையோட நீளத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ அதை ரெண்டாக மடித்து இன் நம்ம அதை வந்து அதுக்குள்ளார இந்த பைப் த்ரெட்டை வச்சு ஸ்டிச் பண்ணி எடுத்துறோம். அதுக்கு நமக்கு முக்கியமாக தேவை இந்த சிங்கிள் கைடு. இந்த சிங்கிள் கைடு ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ தான் நமக்கு வந்து பர்ஃபெக்டாக இதை வந்து ஸ்டிச் பண்ண முடியும். இப்போ நான் லைனிங் கிளாத்தில் நான் கட் பண்ண அளவுக்கு எவ்வளோ, நான் ஒரு கால் இன்ச் அளவுக்கு தான் லைனிங்கில் விட்டுருக்கிறேன், ஏன்னா தைக்கிறதுக்காக அந்த அளவு மட்டும் வச்சு நான் இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணி எடுத்துட்றேன். இப்போ லைனிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு குடஞ்ச பக்கம் இருக்கும். அந்த குடஞ்ச பக்கத்துக்கு கரெக்டாக நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த சைடு வேணுமோ ரைட் சைடு லெஃப்ட் சைடு இதெல்லாம் பார்த்துக்கோங்க. நான் வந்து இன்ட்டு போட்டு வச்சுருக்கேன். இன்ட்டு போட்ட பக்கம் தான் வந்து இதை வைக்கிறேன். இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த மெயின் கிளாத் இருக்குது இல்லைங்களா, கையோட மெயின் கிளாத்து, அதில் வந்து நம்ம அட்டாச் பண்ண லைனிங்கை இப்படி உள் பக்கமாக திருப்பின மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறமே வந்து பார்த்திங்கன்னா இதை அப்படியே நம்ம திருப்பி விட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த சென்டரில் இந்த பைப்பிங் த்ரெட்டு மட்டும் அழகாக வந்து வந்துடும். இந்த மெத்தடில் தான் வந்து ஸ்லீவுக்கு எப்பயுமே வந்து பைப்பிங் அட்டாச் பண்ணுறது. இது பேக் அண்ட் ஃப்ரண்ட் ரெண்டுமே வந்து நீட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ நம்ம கழுத்து போர்ஷனுக்கு கிராஸ் பீஸ் கட் பண்ணி எடுத்துடலாம். இன்றைக்கி புதுசாக ஒரு மெத்தடில் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து கிராஸ் பீஸ் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இது இல்லாமல் இன்னொரு மெத்தட்லேயே நான் வந்து ஸ்டிச் பண்ணுவேன். ரெண்டு மூணு மெத்தடில் வந்து பைப்பிங் த்ரெட் வச்சு நெக்குக்கு நான் வந்து ஸ்டிச் பண்ணுவேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது புதுசாக ட்ரை பண்ணுற மெத்தடு. இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து நம்ம கழுத்துக்கு எப்பயும் பீஸ் கொடுத்து தைப்போம் இல்லைங்களா, அதே மாதிரியே பைப்பிங் வச்சு நம்ம இதில் வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கிராஸ் பீஸ் வச்சு எப்பயுமே கழுத்துக்கு க்ளோஸ் பண்ணுவோம். அந்த கிராஸ் பீஸோட பைப்பிங் த்ரெட்டை வச்சு அப்படியே ஸ்டிச் பண்ணுறது. இன்னொரு மெத்தட் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா நமக்கு பேக் அண்ட் ஃப்ரண்ட்டு அந்த தைச்சு அப்படியே எப்பயும் உள்ளே திருப்பி விட்டுருவோம் இல்லைங்களா, அந்த மெத்தட்லேயும் வந்து பைப்பிங் த்ரெட் வச்சு ஸ்டிச் பண்ணலாம். இன்றைக்கி நான் உங்களுக்கு ரெண்டு மெத்தட் வந்து உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். இது வந்து நமக்கு கொஞ்சம் வேலையை கம்மி பண்ணும். லைனிங் கிளாத்தை அட்டாச் பண்ணி லைனிங்கில் கிராஸ் பீஸ் கட் பண்ணி நம்ம அட்டாச் பண்ணி இதில் வந்து அட்டாச் பண்ணுறதுக்கு பதிலாக டைரெக்டாக வந்து நம்ம இந்த மெயின் கிளாத்லேயே பைப்பிங் ரெடி பண்ணி வச்சுக்கிறோம். இப்போ நான் வந்து நாலஞ்சு பீஸ் கட் பண்ணியிருக்கேன். அந்த கிராஸ் பீசஸ் எல்லாமே ஒன்றா ஜாயின் பண்ணிவிட்டு கழுத்தோட அகலத்துக்கு சரியாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு இப்போ இதில் வந்து ஒரு பாதி அளவுக்கு மட்டும், இப்போ ஒரு ஒன்னேகால் இன்ச் பக்கமாக வந்து இந்த கிளாத் எடுத்துருக்கிறேன் அப்படின்னா அதை வந்து பாதியாக மடித்து இப்போ பாருங்கள் நான் ஸ்டிச் பண்ணுற மாதிரி பாதி அளவில் மட்டும் ஃபஸ்ட்டு தையல் போட்டு எடுத்துக்கிறேன். இன்னும் வந்து பே இந்த சைடில் பாதி அளவு இருக்குது, அதையும் வந்து நம்ம ஃபோல்டிங் பண்ணி தான் வந்து ஸ்டிச் பண்ணணும். அதனால் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி கிளாத் விட்டுட்டு இந்த சைடில் மட்டும் ஒரு பாதி அளவுக்கு நான் வந்து ஃபுல்லாக அப்படியே ஸ்டிச்சஸ் போட்டு எடுத்துக்கிறேன். இது கிராஸ் பீஸ் அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து அந்த பைப்பிங் கிட்ட சுருக்கம் வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். நீங்கள் வந்து பின்னாடி கை உங்களுக்கு அந்த மாதிரி சுருக்கம் வந்தது லூஸ் கொடுக்குது அப்படின்னா பின்னாடி உங்கள் கை வச்சு நீங்கள் ஸ்டிச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்பவே நீட்டாகவும் பர்ஃபெக்டாகவும் வரும். கை கொடுத்த மாதிரி கொஞ்சம் துணியை இழுத்து நீங்கள் ஸ்டிச் பண்ணீங்க அப்படின்னா பேக்கில் வந்து உங்களுக்கு அந்த சுருக்கம் துணி இழுத்துட்டு வர்றது இந்த மாதிரி எதுவுமே இருக்காது. இப்போ ஃபுல்லாக நான் ஸ்டிச் பண்ணிட்டேன். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து இன்னொரு சைடு நம்ம வந்து மடித்து ஸ்டிச் பண்ணுறோம். இந்த மாதிரி நான் வந்து அப்படியே மடித்து ஸ்டிச் பண்ணிக்கிறேன். இந்த மெத்தடு நான் ஃபஸ்ட் டைம் ஸ்டிச் பண்ணுறேன் அப்படிங்கிறதுனால ஒரு தடவை நான் வந்து ஒரு தடவைக்கு ரெண்டு மூணு தடவை கரெக்டாக வருதா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துக்கிறேன். இப்போ ஒரு சைடு நம்ம இந்த கிளாத்தில் பைப்பிங் வச்சு அட்டாச் பண்ணியிருக்கோம். இன்னொரு சைடு பிசுறு வர பக்கம் அந்த பிசுறு தெரியாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த அளவுக்கு நான் வந்து மடித்து ஸ்டிச் பண்ணிடுறேன். இதில் நான் என்ன மிஸ்டேக் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பட்டையாக வந்து மடிச்சிட்டேன். நம்ம டபுள் ஸ்டிச்சஸ் போடுற அளவுக்கு மட்டும் கேப் விட்டு நம்ம அந்த அளவுக்கு மட்டும் மடிச்சிருந்தோம் அப்படின்னா பேக்கில் நமக்கு எக்ஸ்ட்ராவாக துணி வந்து வராது. அதை மட்டும் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. இதோட அளவு மட்டும் நம்ம கொஞ்சம் சின்னது பண்ணியிருக்கணும், அதுதான் வந்து ஒரு மிஸ்டேக்கு. இப்போ நம்ம வந்து ரெண்டு பக்கமும் வந்து க்ளோஸ் பண்ணிட்டோம். பண்ணிவிட்டு இப்போ நான் பேக்ஸ் இந்த கழுத்தோட நம்ம க்ளோஸ் பண்ண பிசுறு வருது இல்லைங்களா, அந்த பிசுறு வந்து இந்த ப்ளவுஸோட நடுப்பகுதியில் இருக்கணும். நல்ல நல்ல பக்கம் வந்து ப்ளவுஸோட மேல் பக்கம் வந்து இருக்கணும். பைப்பிங்கில் நல்ல பக்கம் ப்ளவுஸோட மேல் பக்கம் இருக்கணும், பிசுறு தெரியாமல். அந்த பிசுறு தெரிகிற பக்கம் ரெண்டு சைடு க்ளோஸ் பண்ண பக்கம் வந்து அது ப்ளவுஸுக்கு நடுவில் இருக்கணும், ப்ளவுஸோட உள் பக்கம் இருக்கணும். இப்போ நம்ம அப்படியே வந்து இதை வச்சு அட்டாச் பண்ணிடுறோம். அட்டாச் பண்ணினதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது அப்படியே ஒரு திருப்பு மட்டும் திருப்பணும் அப்படின்னா நமக்கு வந்து கழுத்தோட சேர்ந்து கழுத்தில் பிசுறையும் நம்ம க்ளோஸ் பண்ணிடுவோம், பைப்புங்கும் அட்டாச் பண்ணிடுவோம். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு. இந்த ஷோல்டரில் நமக்கும் வந்து சென்டரில் ஜாயின் போட்ட மாதிரி வராது இந்த மெத்தடை நம்ம வந்து ட்ரை பண்ணும்போது. அது இல்லாமல் பார்த்திங்க அப்படின்னா இப்போ நம்ம வந்து ஷோல்டர் ஜாயின் பண்ணுறப்ப சென்டரில் பைப்பிங் கொடுக்குறோம் அப்படின்னா ஜாயிண்ட் வருது அப்படின்னா ஃபஸ்ட்டு பேக் தட்டுக்கு நம்ம வந்து தனியாக பைப்பிங் அட்டாச் பண்ணணும், அதுக்கப்புறம் ஃப்ரண்ட் தட்டு அட்டாச் பண்ணணும். நம்மளோட ஸ்டிச்சிங் மெத்தடே வந்து ஃபுல்லாக மாறும். இந்த மெத்தடை ட்ரை பண்ணும்போது கண்டிப்பாக நமக்கு ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்கும்.
இப்போ இதை நான் அப்படியே ஒரு ஃபோல்டிங் மட்டும் பண்ணி இதை மேலே வந்து ஃபஸ்ட்டு ஊசியோட தையல் வந்து போட்டு எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறமே நம்ம வந்து குதிரோட தையல் வந்து போட்டு விட்டுடலாம். இப்போ நம்ம பேக்கில் எப்படி வந்து எப்பயும் போல் கிராஸ் பீஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணுவோமோ அதே மாதிரி தான். ஆனால் இதில் வந்து பைப்பிங் கொடுத்து ஸ்டிச் பண்ணுறோம். பைப்பிங் கலர் மட்டும்தான் நமக்கு சேஞ்ச் ஆகும். அந்த நெக்கும் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அப்படியே வந்து கரெக்டாக ஒன்று போல் வந்து வந்துடும். இது இந்த மெத்தடும் நம்ம வந்து ஃபாலோ பண்ணலாம். இல்லை இன்னுமே நமக்கு நீட்டாக வேணும் அப்படின்னா பேக்கில் நமக்கு பிசுறு தெரியக்கூடாது அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி கிளாத் தெரியக்கூடாது அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி கிரா ரெண்டுமே பேக் அண்ட் ஃப்ரண்ட் ரெண்டுமே வந்து தைச்சி நடுவில் வந்து பைப்பிங் வச்சு ஸ்டிச் பண்ணுற மாதிரி அந்த மெத்தடை கூட நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணலாம். கழுத்தோட அகலம் வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துட்டு திருப்பியும் வந்து இதோட இன்னொரு தையலும் நான் வந்து போட்டுக்கிறேன். போட்டுட்டு அதுக்கப்புறமே நம்ம வந்து பேக் சைட்லேயே அதே மாதிரி எக்ஸ்ட்ரா பிசுறு கிளாத் இந்த மாதிரி ஏதாவது இருந்தது அப்படின்னா நம்ம கட் பண்ணி விட்டுறலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இந்த மாதிரி பைப்பிங் வச்சு ஸ்டிச் பண்ணலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து சன்னமாக ரொம்பவே வந்து அழகாக பைப்பிங் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கோம். இந்த பைப்பிங் த்ரெட் வச்சு ஸ்டிச் பண்ணுறதுக்கு எக்ஸ்ட்ராவாக வந்து எவ்வளோ சார்ஜ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து கைக்கும் பேக் நெக்குக்கும் பேக் நெக் ஃப்ரண்ட் நெக் இது எல்லாத்துக்குமே வந்து வச்சு அட்டாச் பண்ணுறதுக்கு ஃபிஃப்டி ருபீஸ் வந்து நான் நம்ம வாங்குகிற தையக்கூலியிலேருந்து ஃபிஃப்டி ருபீஸ் வந்து அதிகமாக வந்து சார்ஜ் பண்ணுறேன். இப்போ இன்னொரு மெத்தடையும் வந்து பார்த்துடலாம். இன்னொரு மெத்தட் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நான் அது கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். சாரீலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா உள் பக்கத்தில் ஒரு அஞ்சு டு ஆறு இன்ச் அகலத்துக்கு கிராஸ் பீஸ் க ஒரு நேர் கிளாத் கட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். இதில் நான் ஸ்லீவுக்கு வந்து கொஞ்சம் எடுத்துட்டேன் ஸ்ட்ரைட் பீசஸ்ஸு. அது எடுத்தது போக மீதி தான் வந்து கிராஸ் பீசஸ் வந்து ஒரு நாலஞ்சு பீஸ் வந்து கட் பண்ணியிருக்கிறேன். இப்போ இது எல்லாமே வந்து ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து ஜாயின் பண்ணிடலாம். ஜாயின் பண்ணிவிட்டு இன்னொரு மெத்தட் எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு வந்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நான் இந்த கிராஸ் பீசஸ் எல்லாமே வந்து கிராஸில் தான் வந்து ஜாயின் பண்ணுறேன். ஒரு சிலர் எல்லாமே வந்து நேரில் ஜாயின் பண்ணுறாங்க. அந்த மாதிரி எல்லாம் வந்து ஜாயின் பண்ணக்கூடாது. நம்ம கிராஸில் ஜாயின் பண்ணாதான் கரெக்டாக நமக்கு லூஸ் கொடுக்கும். இப்போ எக்ஸ்ட்ரா வர கிளாத் எல்லாத்தையுமே வந்து நான் அப்பப்போவே வந்து கட் பண்ணி விட்டுறேன். எனக்கு அப் அப்பதான் வந்து பார்க்குறக்கும் நமக்கு வந்து நீட்டாக இருக்கும். அந்த பிசுறு கிளாத்து இதெல்லாமே இல்லாமல் இருந்தால். இப்போ இதை வந்து ஜாயின் பண்ணி எடுத்துகிட்டு அதே மாதிரி பைப்பிங் த்ரெட் எடுத்துக்கலாம். த்ரெட் எடுத்துகிட்டு இதுக்கு நமக்கு ஒரு இன்ச் அளவுக்கு கிளாத் கட் பண்ணால் போதும், எக்ஸ்ட்ரா தேவையில்லை. போன தடவை நான் காட்டின மெத்தடுக்கு தான் நம்ம வந்து ஒரு ஒன்னே கால் இன்ச் பக்கமாக வந்து கிளாத் கட் பண்ண மாதிரி இருக்கும். இப்போ இதை நம்ம சரியாக வச்சுட்டு இந்த பிசுறு வர பக்கத்தை உள்ளே கரெக்டாக மடித்து வச்சுட்டு பைப்பிங்கை சென்டராக அந்த த்ரெட்டை வந்து சென்டராக வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து இந்த நூல் நகராமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த நூலை ஒட்டியே வந்து நான் ஒரு தையல் போட்டுக்கிறேன். போட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமே வந்து கண்டினியூவாக வந்து நான் அப்படியே தையல் போட்டுகிட்டே வரேன். பாருங்கள், நான் வந்து இந்த நூலை கரெக்டாக சென்டராக வச்சுட்டு அந்த தையலை ஒட்டி நம்ம வர மாதிரி வந்து போட்டுக்கலாம். இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், நம்ம அந்த நூல் வச்சு தைக்கும்போது நமக்கு அந்த இடத்துல கேப் வராத மாதிரி நம்ம வந்து பார்த்துக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு நீட்டாக வரும். இப்போ பாருங்கள், நான் கண்டினியூவாக வந்து இது வந்து பேக் நெக்கு ஃப்ரண்ட் நெக்கு ரெண்டுக்கும் சேர்த்தி தான் நான் வந்து இதை ஸ்டிச் பண்ணுறேன். இப்போ இதை நம்ம அப்படியே கண்டினியூவாக வந்து தையல் போட்டு எடுத்துடலாம். பாருங்கள், ஃபுல்லாக லாஸ்ட் வரையுமே நான் அப்படியே வந்து ஸ்டிச்சஸ் போட்டு எடுத்துக்கிறேன். போட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறமேலு நம்ம இதை வந்து அப்படியே பேக் நெக்கு ஃப்ரண்ட் நெக்கு இதில் எல்லாத்தையுமே வச்சு அட்டாச் பண்ணிடலாம். பாருங்கள், ஃபுல்லாக வந்து நான் தையல் போட்டு எடுத்துட்டேன். இப்போ இதில் வந்து நமக்கு எக்ஸ்ட்ராவாக பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ கிளாத் இருந்தாலுமே நான் வந்து நெக்கு தைக்கிறதுக்கு அப்படின்னு ஒரு கால் இன்ச் அளவுக்கு மட்டும்தான் வந்து விட்டுருப்பேன். அந்த கால் இன்ச் அளவில் மட்டும் இருக்கிற மாதிரி மீதி இருக்கிற கிளாத் எல்லாத்தையும் நான் வந்து கட் பண்ணி எடுத்துட்றேன். கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமே நம்ம இதை வந்து மெயின் கிளாத்தில் வச்சு அட்டாச் பண்ணிடலாம். இப்போ நம்ம வந்து பேக் சைட் நெக் தான் வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். பேக் சைட் நெக் வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ஃப்ரண்ட் நெக்கோட லைனிங் கிளாத்தில் தான் இதை ஃபஸ்ட்டு அட்டாச் பண்ணணும். பாருங்கள், நான் வந்து லைனிங் கிளாத்தில் அட்டாச் பண்ணுறதுக்கு எடுத்துருக்கிறேன். இப்போ இதை வந்து அப்படியே ஃபுல்லாக நம்ம எந்த அளவுக்கு நம்ம வந்து பிடிக்கிறதுக்காக விட்டுருக்குறோமோ அந்த கால் இன்ச் அப்படின்னா அதே மாதிரி நீங்கள் வந்து கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப அதிகமாக உங்களுக்கு வந்து கிளாத் இருக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா அதை கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதை ஃபுல்லாக வச்சு நான் அட்டாச் பண்ணிட்டேன். இது மாதிரி தைக்கும்போது நீங்கள் வந்து ரொம்பவும் வந்து இழுத்து வச்சு தைக்காதீங்க. அதே மாதிரி ரொம்ப லூஸும் வந்து கொடுக்காதீங்க. கரெக்டான அளவில் வந்து வச்சுக்கோங்க. அடுத்தது இப்போ இதை நம்ம மெயின் கிளாத்தில் வந்து போட்டுடலாம். மெயின் கிளாத்தில் போடும்போது இதே மாதிரி நீங்கள் கரெக்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு நமக்கு மெயின் கிளாத்து நம்ம பைப்பிங் வச்சு தைச்சது வந்து நடுவில் இருக்கணும். அதுக்கு மேலே தான் வந்து இந்த ப்ளவுஸோட லைனிங் கிளாத் வந்து தெரியும். இப்போ இதே மாதிரி வச்சு அட்டாச் பண்ணிடலாம். அந்த நெக்கை சுற்றியும் ஃபஸ்ட்டு தையல் போட்டு எடுத்துக்கலாம். போட்டு எடுத்துட்டு இதில் எங்கேயாவது கேப் வருதா அப்படின்னு ஒரு தடவை வந்து பேக்கில் வந்து திருப்பி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமேலு இந்த இடத்துல சின்ன சின்ன பீஸாக நீங்கள் வந்து கட் பண்ணி விட்டுருங்க. கட் பண்ணினதுக்கப்புறம் தான் நமக்கு திருப்புறதுக்கு ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்கும். ஒருவேளை பேக் சைடில் உங்களுக்கு எதுவுமே வந்து ச கொஞ்சம் லூஸ் கொடுக்குற மாதிரி இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து எக்ஸ்ட்ராவாக இன்னொரு தையல் கூட நல்லா நெக்கை ஒட்டி வந்து போட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து அது கரெக்டாக இருக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரண்ட் நெக்குக்கு நம்ம வச்சிடலாம். ஃப்ரண்ட் நெக் வச்சு அட்டாச் பண்ணுறதுக்கு முன்னாடி கழுத்தோட சைஸ் வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கிறேன். செக் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு வேளை வந்து கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தது அப்படின்னாலும் இன்னும் கொஞ்சம் குடஞ்சி வெட்டுற மாதிரி இருந்தாலும் வெட்டிக்கலாம். ஏன்னா நம்ம பைப்பிங் அட்டாச் பண்ணதுக்கு அப்புறமேலு வந்து அதில் நம்ம குடஞ்சி வெட்ட முடியாது, எதுவும் எக்ஸ்டெண்ட் பண்ணவும் முடியாது. அதுக்காக தான் இப்போ இந்த முன்பாகத்தில் ரெண்டு பக்கமே நான் வந்து இன்ட்டு போட்டு வச்சுருக்கிறேன். ஏன்னா நமக்கு அந்த பக்கம் வச்சு ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா தான் கரெக்டாக வரும். அப்படி இல்லை நம்ம வந்து மார்க் போடாமல் நம்ம பாட்டுக்கு ஏதாவது ஒரு பக்கம் சரியாக கவனிக்காமல் வச்சுட்டோம் அப்படின்னா ரெண்டு சைடுமே நமக்கு ஒன்று போல் வர மாதிரி இருக்கும்.
இப்போ அதே அளவுக்கு நான் வந்து கால் இன்ச் அளவில் கிளாத் வந்து விட்டுட்டு இப்படி சுற்றியும் வந்து தையல் போட்டு எடுத்துக்கிறேன். தையல் போட்டு எடுத்துகிட்டு இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எப்படி பேக்கில் வந்து அட்டாச் பண்ணணுமோ அதே மாதிரி ஃப்ரண்ட்லேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் இந்த மாதிரி வச்சுக்கிறேன். இப்போ வச்சதுக்கப்புறமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வைக்கும்போது மெயின் கிளாத்து அந்த பைப்பிங் வந்து நமக்கு நடுவில் இருக்கணும், அதுக்கப்புறமேலு லைனிங் கிளாத் இருக்கணும். இந்த மாதிரி தான் இருக்கணும். இதை நம்ம அப்படியே வச்சு ஃபஸ்ட்டு தையல் போட்டு எடுத்துக்கலாம். இது எல்லாத்துக்குமே நம்ம பைப்பிங் வச்சு ஸ்டிச் பண்ணுறதுக்கு நமக்கு சிங்கிள் கைடு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ஃபுட்டு பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ரைட் சைடு லெஃப்ட் சைடு ரெண்டு ச ரெண்டுலேயுமே வந்து கிடைக்கும். நம்மளோட கை வசம் எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஃபுட் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு இருபத்தஞ்சி ரூபாயிலேருந்து முப்பது ரூபாய் வரையும், முப்பது முப்பத்தஞ்சு ரூபாய் வரையும் இருக்கும். எங்கே கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து மெட்டீரியல் ஷாப்பு ஏதாவது வந்து நூல், ஜிப்பு, கேன்வாஸ் இந்த மாதிரி எல்லாம் வாங்குறோம் இல்லைங்களா, அந்த கடைகள்லேயும் நம்ம வந்து கேட்டால் நமக்கு வந்து கிடைக்கும். இல்லைன்னா மிஷின் சர்வீஸ் பண்ணுற கடைகள்லேயும் நமக்கு வந்து கிடைக்கும். மிஷின் கடைகள்லேயுமே வந்து கிடைக்கும். இப்போ மிஷினுக்கு உண்டான பார்ட்ஸ் எல்லாமே விற்கிறாங்க இல்லைங்களா, அந்த கடையிலையும் கிடைக்கும். இந்த மாதிரி நீங்கள் வந்து போகிறப்ப நீங்கள் தேவைப்படும் கண்டிப்பாக வந்து வாங்கி வச்சுக்கோங்க. இது இதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஜிப்பு வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம். ஸ்டோன் ஒர்க்கெல்லாம் வருது இல்லைங்களா, அது வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம். ஆரி ஒர்க் தைக்கிறதுக்குமே இந்த சிங்கிள் கைடு யூஸ் பண்ணி தான் வந்து ஸ்டிச் பண்ணுவாங்க. ஏன்னா நம்ம நெக்கு, கை, ஸ்லீவு இது எல்லாத்துக்குமே வந்து இந்த ஆரி ஒர்க் அந்த பீட்ஸ் வருது அப்படிங்கிறதுனால சிங்கிள் கைடு யூஸ் பண்ணி ஸ்டிச் பண்ணுறப்ப ரொம்ப ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி இது நிறைய விதத்தில் நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் இதை வந்து ஃபுல்லாக வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ நம்ம இதை வந்து அப்படியே தைச்சி திருப்பி விட போகிறது மட்டும்தான். இந்த லாஸ்ட்டு கொஞ்சம் கவனிக்காமல் விட்டுட்டேன், சரியாக தெரியலை. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ ஃபைனலாக ரெண்டையுமே வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. ரெண்டு டைப்பில் நான் இதை வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கிறேன். இன்றைக்கி இந்த வீடியோ உங்களோட ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்பவே வந்து ஹாப்பி. இந்த மாதிரி ஸ்டிச்சிங் சம்மந்தமான விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது ரெண்டுக்கும் உண்டான வித்தியாசம் இவ்வளோ தான். இதில் நமக்கு வந்து பேக்கில் கொஞ்சம் இது தெரியும், இதில் வந்து அப்படியே நெக்கு கிட்ட பார்த்தீங்கன்னா கண்டி அப்படியே நமக்கு கண்டினியூவாக வந்து தெரியும். ரெண்டுமே வந்து சன்னமாகவே ஸ்டிச் பண்ணி எடுத்துடலாம். இதுக்கு எக்ஸ்ட்ராவாக ஐம்பது ரூபாய் வந்து சார்ஜ் பண்ணியிருக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.